ஹாய், வணக்கம். நான் உங்கள் பாலாஜி. இன்றைக்கி ஒரு சின்ன ஸ்டோரி சொல்ல போகிறேன். குட்டி கதை தான். ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு நல்ல டிரைவர் அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. என்னென்னா நல்லா பஸ் ஓட்ட தெரிஞ்சவர், எந்த ஒரு இதையும் சமாளித்து ஓட்டுவார் அப்படின்ட்டு அவார்டெலாம் வாங்கினவர். எல்லோரும் ஒரு இடத்துக்கு டூர் போகிறாங்க. அங்கே டூர் போகும்போது அங்கே வந்து போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு டிசைட் பண்ணி போட்டிங் போகிறாங்க. அங்கே போட்டிங் போகும்போது போட்டுக்கு உண்டான டிரைவர் இல்லை. சரி, நம்மக்கிட்ட தான் அவார்டு வாங்கின டிரைவர் இருக்கார் இல்லையா, அவர் வச்சு நம்ம போட்டு ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஓட்டுறதுக்கு அவர் கூப்பிட்டு போயிருக்காங்க. இந்த போட்டில் எல்லோரும் போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு நடு வழியில் போட்டு நின்று போச்சு. அப்போ என்ன சொன்னாங்க, ஐயோ போட்டு நின்று போச்சே என்ன பண்ணுறது அப்படின்னு கூட இருக்கலாம் கேட்கும்போது அந்த டிரைவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்னென்னா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லோரும் இறங்கி போட்டு தள்ளுங்க, வண்டி ஸ்டார்ட் ஆகிடும், எந்த பிரச்சனையும் இல்லை, போயிடலாம் அப்படின்றாங்க. இது எங்கே போய் முடியுது பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தொழிலுமே தெரியாமல் நம்ம ஒரு தொழிலுக்குள்ளே போகும்போது, ஒரு வேலையை செய்யும்போது அது ஆபத்தில் தான் போய் முடியுன்றதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான் இந்த கதை. மரம் நடுவோம், மழை பெறுவோம். மக்கள் பசுமை இயக்கம். நான் உங்கள் பாலாஜி.